This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala State.
Hi friends, welcome to my channel. So நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா 7/5/25 Dhanalakshmi so DL1 இதோட guessing தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ தான் வந்து புதுசாக ரெண்டு மூணு இது வந்திருக்கு. ஸோ Dhanalakshmi அப்படிங்கிறதுல ஸோ ஃபஸ்ட் வீடியோ வந்து போடுறோம். Dhanalakshmi track எந்த மாதிரி வின்னிங்ஸ் வரும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 5 நாளாக வீடியோ வந்து போட முடியல, கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருந்தனால போட முடியல. ஸோ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா 29/4/25 ஸோ வீடியோ வந்து போட்டிருந்தோம். ரிசல்ட் வந்து 423 வந்திருக்கு. ஸோ என்ன மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம 7/5/25 Dhanalakshmi DL1ஓட guessing வந்து பார்ப்போம். ஸோ அதுக்கும் முன்னாடி உங்களுக்கு வந்து கேரளா டிஆர் புக் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம தான் புக்கிங் எடுக்கிறோம். ஸோ என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் தான். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா 4 digit, 2 digit, 3 digit, single digit எல்லாமே வந்து புக்கிங் வந்து எடுத்துகிட்ருக்கோம். ஸோ வின்னிங் வந்து பார்த்தீங்கன்னா வின்னிங் வந்து 10 நிமிஷத்துல வின்னிங் அமௌண்ட் வந்து எவ்வளோ அமௌண்ட் வந்து உங்களுக்கு அக்கௌண்ட் வந்து சென்ட் பண்ணிடுவோம். ஸோ யாருக்காச்சும் கேரளா டிஆர் புக் பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணுங்கள். ஸோ டிஆருக்கும் நம்ம வந்து 4 டிஜிட்டும் எடுத்துகிட்ருக்கோம். ஸோ டிஆர் கேரளா ரெண்டுமே வந்து 4 டிஜிட்டும் எடுக்கிறோம். ஸோ ஏஜென்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஏஜென்ட்டுக்கு வந்து நம்ம ரொம்ப கம்மியாக ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ மற்ற ஏஜென்சி கம்பேர் பண்ணும்போது நீங்கள் ரொம்பவே கம்மியாக தான் நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஸோ யாருக்காவது புக் பண்ணணும்னா நம்ம வந்து வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்துருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ ரிசல்ட்டு பார்த்தோன்னா 423. ஸோ 423. ஸோ நம்ம போர்டு நம்பர்ஸில் பார்த்தீங்கன்னா 4. ஸோ 3 போர்டு மாறிடுச்சு. ஏன்னா நான் 3 வந்து ஏ போர்ட்லேயே கொடுத்துருந்தேன். ஸோ மாறிடுச்சு போர்டு. ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா 3 2. So C B. So நமக்கு வந்து பிசி வந்து வந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஆல் போர்டு வந்து 6 9 கொடுத்தோம். ஸோ 6 9 வந்து வரல. ஸோ 9 கொடுத்தோம், பவர் நம்பர் வந்து வந்துருச்சு, 4 வந்துருச்சு. ஸோ ஓகே, இப்போ வந்து நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா 2 டிஜிட்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மேக்ஸிமம் ஒரு நம்பர் தான் நம்ம வந்து வின்னிங் கொடுத்துருக்கோம். ஸோ 3 2 மாற்றி போட்டிருந்தீங்க அப்படின்னா 2 3 ஒரு பிசி வின்னிங் வந்திருக்கும். ஸோ ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம், பட் ஆனால் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருக்கு. ஸோ அதிகமாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணது 4 ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ 4 3 இங்கே ஒரு 4 4 4 3. ஸோ எல்லாமே பண்ணியிருக்கோம், பட் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருக்கு. ஸோ ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ ஒரு சூப்பரான வின்னிங் சூப்பர் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுவோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஏபிசி ஸோ போர்டு நம்பர்ஸ் பார்த்துடலாம். ஸோ போர்டு நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டில் 7 8 2. ஸோ நெக்ஸ்ட் பி போர்டு பார்த்தோன்னா 2 5 3. சி போர்டு பார்த்தோன்னா 4 1 5. ஸோ என்னோட கெஸிங்கில் இருக்க நம்பர்ஸை போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட கெஸிங்கில் அந்த நம்பர்ஸ் எந்த போர்டில் மேட்ச் ஆகுதுன்னு எந்த போர்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லாட்டி நான் கொடுத்துருக்க போர்டிலே ட்ரை பண்ணலாம். ஸோ உங்கள் கெஸிங் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி இந்த போர்டு நம்பர்ஸை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்ப்போம். வின்னிங் ட்ரிக் பார்க்குறது நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் வச்சுக்கோங்க. ஸோ நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க தொடர்ந்து.
ஸோ நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் தான் நம்ம வந்து சூப்பராக வந்து வீடியோஸ் போட்டுட்டு போயிட்டுருக்கோம். ஸோ தொடர்ந்து இதே சப்போர்ட் கொடுங்க, கண்டிப்பாக கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்த்தலாம். வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 7 4 2 8 7 4 2 8. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஆல் போர்ட் பார்த்தோன்னா 1 5. ஸோ நம்ம எப்போவுமே சொல்ல நம்ம சேனல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான நம்பர் அப்படின்னா இந்த 6 நம்பர் தான். ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம இதுலேருந்து 3 டிஜிட் வின்னிங், 4 டிஜிட் வின்னிங்லாம் கொடுத்துருந்துருக்கோம். ஸோ புதுசாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்க சான்ஸ் இல்லை. ஸோ பழசாக வீடியோ பார்க்க கண்டிப்பாக தெரிஞ்சிருந்திருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா பழைய வீடியோஸில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே வந்து 3 digit winning, ABC, 4 digit winning இந்த மாதிரி கொடுத்துட்டே தான் இருந்திருப்போம். ஸோ கொஞ்சம் லாங்காக கேப் விட்டு வீடியோ நான் போட முடியாத சுச்சுவேஷன், என்னால் போட முடியாமல் போயிடுச்சு. ஸோ அதனால் எப்போதுமே இதை மிஸ் பண்ணாதீங்க. இந்த 6 நம்பர்ஸை நீங்கள் இதுலேருந்தே 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா 51, 42, 28, 74 அந்த மாதிரி 2 டிஜிட் ட்ரை பண்ணலாம். 3 டிஜிட் ட்ரை பண்ணலாம். 421, 878, 815, 457 இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு கெஸிங் அடி மேட்ச் ஆகுது இந்த மாதிரி வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வச்சும் ஆல் போர்டு வச்சும் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஏபிபிசிடிசி 2 டிஜிட்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ 2 டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 71, 54, 25, 32, 86, 35, 51. ஸோ என்னோட கெஸிங்கில் இருக்க 2 டிஜிட்ஸ் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ 2 டிஜிட் ட்ரை பண்ணால் எப்படி ட்ரை பண்ணலாம், இல்லை ஷேர் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு எப்படி கெஸிங் எப்படி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் 3 டிஜிட்ஸ் ஏபிசி வந்து பார்ப்போம். ஸோ ஏபிசி பார்த்தோன்னா 724, 851, 323 டபுள்ஸ் வந்தால் 439, 542, 824. ஸோ நெக்ஸ்ட்டு 456. என்னோட கெஸிங்கில் இருக்க 3 டிஜிட்ஸ் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த 3 டிஜிட் ட்ரை பண்ணுவாங்க எப்போதுமே அந்த பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் நல்ல வின்னிங்ஸ் வந்து வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. எல்லாத்தையும் ட்ரை பண்ண தேவையில்ல, உங்களுக்கு கெஸிங்கில் எது மேட்ச் ஆகும் அது மட்டும் ட்ரை பண்ணால் போதும். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து எப்போதுமே மிஸ் பண்ணாதீங்க. Winning trick numbers all board miss பண்ணால் பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் போர்டு நம்பர்ஸ் உங்களுக்கு எப்படி கெஸிங்கில் மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி வந்து போர்டு நம்பர்ஸ் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுக்கு கேரளா டியர் புக் பண்ணணும்னா எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம தான் புக்கிங் எடுக்கிறோம். ஸோ என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் தான். ஸோ மேக்ஸிமம் நிறைய பேர் கால் பண்ணுறீங்க, தயவு செஞ்சு கால் பண்ணாமல் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், உடனே ரிப்ளை பண்ணிடுவேன். ஸோ எல்லாம் நிறைய பேர் கால் பண்ணாலும் எடுக்க முடிய மாட்டேது. ஸோ அதனால் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஆல் the best. Next வேறு ஒரு சூப்பரான வீடியோட பார்க்கலாம்.